உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, பிள்ளையார், சூரியன், அம்பிகை, விஷ்ணு, சிவன் என்று ஐம்பெரும் தெய்வங்களை ஒரே நேரத்தில் ஒரே பீடத்தில் வைத்து பூஜை செய்வதற்கு கணபதி பஞ்சாயத்தனம் என்பார். இதில் விநாயக பெருமானை 5 மூர்த்திகளின் நடுவில் வைத்து வழிபட வேண்டும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளையும் நல்ல பலன்களையும் அவர்கள் வாழ்க்கையிலே பெறுவது உறுதி. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/5/2025, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 22வது நாள். இன்றைய கிழமை திங்கட்கிழமை. இன்றைய விசேஷங்கள்: மதுரை மீனாட்சி சொக்கநாதர் உத்திர கோச மங்கை மங்களேஸ்வரர் பவனி, தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வர கற்பக விருட்ச வாகன உலா, நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, பிறகு 9:30 10:30 வரை, பிறகு மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7 மணியிலிருந்து 9 மணி வரை, 7:30 9 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 இருந்து 3 மணி வரை. திதி அஷ்டமி மதியம் 1:02 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் மாலை 6:51 வரை, பிறகு மகம். யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ்நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி, மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாங்கல்ய தோஷம் விலக. பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் 8ஆம் இடத்தாலும் 7ஆம் இடத்தில் வீட்டுக்குரியவர் 3வது வீட்டில் வருவதாலும் மாங்கல்ய தோஷம் ஏற்படுகிறது. சந்திரனுக்கு 8இல் பாவகிரகங்கள் இருந்தாலும் 2, 7 அதிபதிகளோடு பாவகிரகங்களோடு இணைந்து இருந்தால், பாவகிரகங்கள் 7 இருந்தாலும் பார்க்கப்பட்டாலும் மாங்கல்ய தோஷம் ஏற்படும். கணவரால் ஒதுக்கப்பட்டோ அல்லது விவாகரத்தோ பெறுவார். இது மாதிரியான கிரக அமைப்பை உள்ளவர்கள் ஜாதகம் பார்க்கும்பொழுது சில ஜோதிடர்கள் அவர்களை மாங்கல்யம் அணியக்கூடாது என்று கழற்றி விடுவார். அதனை நம்பி கழற்றி வைத்து விடுவார். இது மாதிரியான மாங்கல்யத்தை எப்பொழுதும் நாம் கழற்றி வைக்க கூடாது. அது பெரு தோஷமாய் மாறிவிடும். மாங்கல்யம் புனிதமானது, அதை கழற்றக்கூடாது. இப்படிப்பட்ட அமைப்புகளை உடையவர்கள் ஜாதகத்திலே மாங்கல்ய தோஷம் இருந்தால் அவர்கள் செய்ய வேண்டிய பொருத்தமான பரிகாரங்கள் இப்பொழுது நாம் பார்க்கலாம். முருகப்பெருமானே மாங்கல்ய தோஷத்தை விலக்கவும் செய்யவும் சக்தி உடையவர். எனவே மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் உங்கள் பகுதியிலே உள்ள வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகப்பெருமானை தொடர்ந்து 27 திங்கட்கிழமைகள் கிடைக்கும் நேரத்திலே வழிபட்டு வர வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் முருகப்பெருமான் மாங்கல்ய தோஷத்தை விலக செய்வார். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று வழிபட முடியாதவர் மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கயிறு வைத்து 27 திங்கட்கிழமை தொடர்ச்சியாக ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் 9 தீர்க்க சுமங்கலிக்கு உள்ள மூதாட்டிகளுக்கு கொடுத்து ஆசி பெற்றால் மாங்கல்ய தோஷம் விலகும். இப்படிப்பட்ட பொருத்தமான பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் பேசிக் கொண்டிருக்கின்ற தலைப்பு கலஸ்தரஸ்தானம், ஏழாவது பாகம் திருமணஸ்தானம், கணவன் மனைவியை சுட்டி காட்டுகின்ற ஸ்தானம். இன்றைய தினம் தோஷம் எவ்வாறெல்லாம் வரும், எந்தெந்த அமைப்புகள் இருக்கும், அவர்களுக்கு எப்படியெல்லாம் அமையும் என்பதை கிரக அடைவுகளை வைத்து நாம் பார்க்கலாம். சந்திரனுக்கு 4, 7, 10 சனி, ராகு அல்லது கேது அல்லது செவ்வாய் நிற்க இதை சர்வதோஷம் என்று கூறுகிறார். பெண்களுக்கு 8ஆம் அதிபர் 7 நிற்க, 7ஆம் அதிபர் 8 நிற்க, லக்னாதிபதி 12 மறைந்திருக்க திருமண தடை ஏற்படும். கும்பலகணம் சூரியன் 6இல் நிற்க பெரும்பாலும் திருமணங்கள் நடைபெறும். ஆனால் காலதாமதமாய் இருக்கும். சூரியன் சந்திரன் சுக்கிரன் கூடி 8இல் மறைய இருவரும் பிரிவர். இரண்டாம் அதிபர் ஏழாம் அதிபர் சனி சுக்கிரன் கூடியிருக்க அதிக வயது உள்ள மாப்பிள்ளை அமையும். பெண் ஜாதகத்தில் 7இல் புதன் சனி கூடியிருக்க ஆண்மையற்ற கணவன் அமைந்து விடுவான். ஆண் ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் சுக்கிரன் நீச்சம் பெற்று பாபருடன் கூடி நிற்க ஏழாம் அதிபர் பலம் குன்றி இருக்க ஜாதகன் ஆண்மை அற்றவன். ஏழாம் வீட்டில் செவ்வாய் கிரகம் நிற்க அவரை பாப கிரகங்கள் பார்க்க அமைப்புடையவர்கள் ஆண்மை குறைவு ஏற்படும். ஏழில் செவ்வாய் சனி கூடி சமசப்தம பார்வையை பெற்றிருக்க 30 வயதுக்கு மேல் அல்லது கலப்பு திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபர் ஆறிலே நீச்சம் பெற்று சனி சம்பந்தம் பெற்றிருக்க பிரிவினை ஏற்படும். லக்னத்திலே குரு உச்சம் பெற்று இரண்டிலே சனி ராகு நிற்க கலப்பு காதல் திருமணம் உண்டாகும். இரண்டிலே கேது எட்டிலே சனி ராகு நிற்க 30 வயதுக்கு மேல் திருமணம் செய்ய வேண்டும். குரு 3 6 8 12 நிற்க சகட தோஷம் உண்டாகும். நாளைய தினம் சனி தோஷம் எப்படி, சுக்கிர தோஷம் எப்படி என்பதெல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கிரகங்களின் இளவரசனான புதன் மேஷ ராசிக்கு செல்வதால் ராஜ வாழ்க்கை வாழப்போகின்ற 3 ராசிக்காரர்கள் இவர்கள்தான். ஜோதிட சாஸ்திரத்திலே ஒவ்வொரு கிரகத்தின் இயக்கமும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அப்படி இருக்க ஒவ்வொரு மாதமும் பெயர்ச்சிகளுடைய நிகழ்வுகள் நடந்த வண்ணமாகவே இருக்கும். இந்த மே மாதத்திலே புதனுடைய பெயர்ச்சி, அதனுடைய இயக்கம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். கிரகங்களின் இளவரசனான புதன் ஒவ்வொரு ராசியிலிருந்து சுமார் ஒரு மாதத்திற்கு பிறகு பெயர்ச்சி அடைகின்ற வாய்ப்பை பெறுவார். புதன் வணிகம், புத்திசாலித்தனம், பேச்சு, பொருளாதாரம் மற்றும் நல்ல தகவல் தொடர்பு ஆகியவற்றை வழங்குகிறது. மே 7ஆம் தேதி 2025 அன்று புதன் மேஷ ராசியிலே சஞ்சரிக்க இருக்கின்றார். இது சில ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே பொற்காலத்தை தொடக்கத்தை குறிக்கிறது. அவர்கள் வாழ்க்கையிலே பல்வேறு துறைகளிலே முன்னேற்றத்தையும் தன் இறைவையும் அனுபவிப்பார்கள். ஒருவரை ஜாதகத்தில் புதன் வலுவான நிலையில் இருந்தார் அவர்கள் வாழ்க்கையிலே பல்வேறு நன்மைகளை அனுபவிப்பார். இந்த பதிவிலே புதன் மேஷ ராசிக்கு செல்வதால் பொற்காலத்தை அனுபவிக்கப் போகின்ற ராசிக்காரர்கள் யாரெல்லாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதனின் சஞ்சாரம் மிகவும் சாதகமான பலன்களை அளிக்கப் போகிறது. புதன் மிதுன ராசியின் 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இதனால் மிதுன ராசிக்காரர்கள் பொருளாதார நிலையே பெரும் முன்னேற்றம் இருக்கும். அவர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களில் புதிய வருமானங்களை எதிர்பார்க்கலாம். வேலையிலே புதிய பொறுப்புகளை ஒப்படைக்கலாம் மற்றும் சம்பள உயர்வையும் எதிர்பார்க்கலாம்.
திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் புரிதலும் அதிகரிக்கும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். புதிய முதலீடுகள் செய்வதற்கான சிறந்த நேரமாய் இது இருக்கும். குழந்தைகள் மூலம் சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். அவர்களின் அனைத்து முயற்சிகளும் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்தது simmam. மேஷ ராசிக்கு புதன் செல்வது சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகளை அளிக்கப் போகிறது. இந்த ராசி மாற்றம் அவர்கள் 9வது வீட்டிலே நிகழ்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அவர்களின் அனைத்து முயற்சிகளிலும் அதிர்ஷ்டம் சாதகமாய் இருக்கும். வருமானம் அதிகரிப்பதால் அவர்கள் புதிய சொத்துக்களை வாங்க இது சிறந்த காலமாய் இருக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் அவர்களுடைய தொழிலை விரிவுபடுத்துகின்ற முயற்சிகளிலே இறங்கலாம். அவர்கள் குடும்பத்திலே சில சுப நிகழ்வுகள் நடக்க பெறலாம். மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதகமானதாக இருக்கும். மேலும் படிப்பில் சாதனை செய்யலாம். அவர்கள் உடல்நல பிரச்சனையிலிருந்து விரைவாக மீண்டு வரலாம். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களும் புதனின் ராசி மாற்றம் அற்புத பலன்களை அளிக்கப் போகிறது. மேஷ ராசியிலே புதன் சஞ்சாரம் அவர்களுடைய திருமண வீட்டிலே நிகழப் போகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அவர்கள் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாய் இருக்கும். வீடு மற்றும் குடும்பத்தின் சூழல் மிகவும் இனிமையானதாக இருக்கும். குடும்ப உறுப்பினரிடையே நல்ல ஒற்றுமை இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உறவு வலுவடை. கூட்டு வணிகத்திலே இருப்பவர்கள் சிறப்பான பலன்களை அடைவார்கள். புதிய சொத்துக்களிலே முதலீடு செய்வது எதிர்காலத்தில் லாபத்தை கொடுக்கும். தற்போதைய ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கி வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான காலகட்டத்திற்கு நுழையலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து உங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி பலன்களும் வெளியிடப்படுகிறது. நீங்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து உங்களுடைய ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த 2 நாட்களாக இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள்.
குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த 2 நாட்களாக இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் குழப்பம் நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் உழைப்பை தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். இறை பக்தியை கூட்டிக் கொண்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருந்தால் மகிழ்ச்சியான நாளாக இது இருக்கும் என்பதிலே எந்தவித வியப்பும் இல்லை. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய புது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவுகள் நனவாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் கணிசமாய் உயரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உழைப்பு கூடினாலும் அதற்கு தகுந்த பலாபலன்களை நீங்கள் பெறுவது உறுதி. தொட்டது துலங்கும் நாள் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும் நாள்.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் உணவுகளுக்கு மதிப்பு அளிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரும் உயரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர் நண்பர்களும் மதிக்கப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் சச்சரவு வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்த உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் இன்று நண்பகல் 2 மணி வரை, மதியம் 2 மணி வரை அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக பிறர் விஷயங்களிலே அவர்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கூடுதலாக மகான்களையும் சித்தர்களையும் மேலும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுக்கு மதியம் 2 மணிக்கு மேல் சந்திராஷ்ட தினம் தொடங்க இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் அவர்கள் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சந்திப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமங்களை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை எவ்வளவு மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.